ஈகிள் குடும்ப உறவு அனைவருக்கும் மீண்டும் ஒரு உற்சாகமான மாலை வணக்கம். நல்லா ஒரு கிளாப் பண்ணுங்க. சந்தோஷம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம பதினாலாம் மாதம் குழுக்கள் பார்த்தோம். ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்ம அவங்க எதிர்பார்த்தது மாதிரியே ஒரு நபர் வந்து நம்மளுக்கு இது பண்ணிட்டாங்க. ஸோ அடுத்த ஒரு நபர் வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் பெண்டிங் வச்சிருந்தார். ஒரு மூணு மாதம் பெண்டிங் வச்சிருந்தாரு. நம்ம சொன்ன உடனே டக்குன்னு சேர்த்து பண்ணாரு. இன்னைக்கு வந்து அரியலூர்ல நம்மளுக்கு அந்த ஒரு பவுன் கோல்டு கிடைச்சிருக்கு. நம்ம கம்பெனி மூலியமா அவருக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிச்சிருக்கோம். இது சந்தோஷம். இப்போ நீங்க பார்த்துருக்க இந்த லைவ் குழுக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட மூணாவது பேஜ், மூணாவது பேஜ்ல மூணாவது பாகத்துல இது வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு குழுக்கள் முடிஞ்சு பிரைஸ் கொடுத்துருக்கோம். இது ஐந்தாம் மாத குழுக்கள். ஐந்தாம் மாத குழுக்கள் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டு ஆப்ஷன் சொல்லியிருக்கோம். என்னன்னா அஞ்சு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கட்டியிருப்பாங்க. ஐயாயிரம் ரூபாய் அவங்க பேமெண்ட் கஸ்டமர் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல், அப்படி மொபைல் நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஸோ மொபைல் வேணாம் அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபாய் கேஷ் ஸோ ரெடியா இருக்கு. அப்ப அஞ்சு பேருக்கும் இன்னைக்கு ஐம்பதாயிரம் அவங்களுக்கு கேஷ் நம்ம பணம் கொடுக்க போறோம். ஸோ அந்த அஞ்சு நபர்கள் யாருன்னு நம்ம பார்க்க போறோம். ஸோ பார்க்கோங்களா? ஸோ நல்லா கிளாப்பர் ஸ்டாப் பண்ணிடுவோம். சந்தோஷம். இந்த மூணாம் பேஜ் நடத்தி கொடுக்கிற நம்மளுடைய கம்பெனி லீடர் மிஸ்டர் சகாதேவ் சார் நடுவர் பண்ணுவோம். ப்ளீஸ் சொல்லுங்க சார். Okay sir. மூன்றாம் பாகத்தின் ஐந்தாம் மாத குழுக்கள் இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ இந்த லைவ் குழுக்கள்ல முதல வெற்றியாளர் பார்க்க போறோம். ஒரு சீட்டு குலுக்கிறது போங்க.
பாப்பா
ஒரு சீட் எடுத்து சார் நல்லா குலுக்கி விட்டு
ஒரு சீட்டை நல்லா குலுக்கி விட்டு ஒரு சீட் எடுங்க. ஐந்தாம் பாகத்தின் முதலாவது வெற்றியாளர்.
வெயிட்
ஓகே, ஆ அப்படியே வெயிட் பண்ணுங்க பண்ணுங்க.
வெயிட் பண்ணுங்க. இருபத்தி நாலு எண்பத்தி நாலு
பரவாயில்ல, இந்தா ஆ ஓகே, இந்த ஓகே தம்பி வாப்பா. தம்பி நம்ம சொல்லுதா இருபத்தி நாலு எண்பத்தி நாலு.
இருபத்தி நாலு எண்பத்தி நாலு.
நல்லா ஃபேன்சியா நம்பர் இருபத்தி நாலு எண்பத்தி நாலு.
Merlin Kodaikanal Dindigul district dealer Lincy பணம் கட்டியிருக்காங்க.
Okay okay ரைட்டு, சந்தோஷம்.
வாழ்த்துக்கள்.
பரவாயில்ல, நம்ம டீம் வந்து எங்க எல்லாம் போயிடுச்சு பாருங்க. ரைட், ஓகே. அடுத்து இரண்டாவது வெற்றியாளர் மேடம் போ மேடம், மேடம்.
வாங்க.
மூன்றாம் பாகத்தின் ஐந்து பேர் தேர்ந்தெடுக்க போறோம். அதுல ஒரு நபரை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப அடுத்து பாத்தீங்கன்னா இரண்டாவது நபரை தேர்ந்தெடுக்க போறோம். ஸோ அந்த மிகப்பெரிய வெற்றியாளர் யாருன்னு பார்ப்போம். அந்த அதிர்ஷ்டசாலி மூன்றாம் பாகத்தின் இரண்டாவது வெற்றியாளர் இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அப்படின்னு வச்சுக்கோங்க சார்.
இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு.
இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு
பன்னீர்செல்வம் நண்பர்கள் சலூன் பட்டுக்கோட்டை டீலர் சரவணன். அவங்க பணம் கட்டல சார், சாரி சார், போன மாதம் பணம் கட்டல.
கட்டலையா? ரைட், ஓகே, சரி சரி, ஓகே ஓகே, சந்தோஷம். பாருங்க, பத்தாயிரம் மிஸ் பண்ணிட்டாப்ல, பத்தாயிரம் மிஸ் பண்ணிட்டாப்ல. இப்போ அடுத்தது திருப்பி வச்சு
இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது.
இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது, இருபத்தி நாலு எண்பத்தி ஒன்பது.
ரியாஸ்டி கொடைக்கானல் திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் டீலர் லின்சி.
வாவ், அவரும் கட்டாங்களா?
அவங்க டீம்லயே தான் வந்திருக்கு, அவங்க டீம்லயே தான்
அவங்க
<laughs> ரைட், ஓகே, சந்தோஷம்.
பணம் கட்டியிருக்காங்க.
ஓகே, ரெண்டு பேரை பார்த்தீங்கன்னா இப்போ மூணு பேர் எடுத்தாலும் ஒருத்தவங்க பணம் கட்டாம விட்டாங்க. ஸோ ரெண்டு பேருக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு.
ஆமா,
போங்க மேடம். ஆ நீங்கள் வாங்க, போங்க போங்க, எடுங்க.
ஆ வாங்க, யார் வேணாம்.
யாராவது போய் எடுங்க, சும்மா போங்க மேடம், எடுங்க. அடுத்து எடுத்துக்கலாம். இந்த மூணு இருக்குல்ல. ஸோ ரெண்டு பேருக்கு வெற்றி எடுத்தாங்க. இன்னும் மூணு நபர் இருக்கு. இந்த மூணு நபர்களை எடுக்க போறோம். ஸோ நல்லா குலுக்கிட்டு இருக்காங்க. மூன்றாவது பாகத்தின் மூன்றாவது நபர் பார்க்க போறோம். மூன்றாவது பாகத்தின்
இருபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு.
இருபத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு.
நாகமணி விராகலூர் டீலர் முருகேசன் சார் பணம் கட்டியிருக்காங்க.
Wow, very good, very good. ரொம்ப ரிஸ்க் எடுத்து கட்டினாங்க.
ம்
ஸோ வாழ்த்துக்கள் உறுதி முருகேஷ் சாருக்கு வாழ்த்துக்கள்.
ஆ
ஆமாம் ஆமாம், நீங்கள் அடுத்து வாங்கம்மா. ஸோ நாலாவது நபர் எடுக்க போறோம். நாலாவது நபர் நாலாவது நபர் எடுக்க போறோம். மூன்றாவது பாகத்தின் நான்காவது மாத குழுக்கள்ல, சாரி, மூன்றாவது பாகத்தின்
ஐந்தாம் மாதம்.
ஐந்தாம்
ஐந்தாம் மாத குழுக்கள்ல நான்காம் நபர் எடுக்க போறோம்.
இருபத்தாறு எண்பத்தெட்டு.
இருபத்தி ஆறு எண்பத்தி எட்டு, இருபத்தி ஆறு எண்பத்தி எட்டு மூன்றாம் பாகத்தின்.
இளவரசன் இடையிருப்பு டீலர் ராஜ்மோகன் பணம் கட்டல சார்.
ஆஹா, நல்ல வாய்ப்பை மிஸ் பண்ணிட்டாரா.
டீலர் ராஜ்மோகன் தனியார்.
ரைட், ஓகே, ஆமா, ஓகே, பாத்துங்க. கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் காசை ரெண்டு பேரும் மிஸ் பண்ணிட்டாங்க. இப்ப அடுத்து எடுக்க போறோம் நான்காவது நபர். ஒரு தனித்தனியா வச்சுக்கோங்க.
இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு.
இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு, அதான் இரு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு.
ரெண்டு
தேவிகா விராகலூர் டீலர் முருகேசன் சார் பணம் கட்டியிருக்காங்க.
வாவ், பரவாயில்ல, ரெண்டு ரெண்டு ஒரு இருக்கு.
ரெண்டு ரெண்டு பேருக்கு ரெண்டு தான்.
ஆ, அதான் நல்லா குலுக்கி எடுத்துங்க.
ஒரே டீம்ல ரெண்டு ரெண்டு பேருக்கு ஒரு
ஓகே, ஆமா சார், வாங்க, தனியாக ஒன்று எடுத்துங்க.
சார் வாங்க,
சார் வாங்க சார்.
ஸோ நாலு பேருக்கு எடுத்தாச்சு. இப்ப அடுத்தது
கடைசி நம்பர் என் நம்பர் பார்த்தீங்க.
Right, okay. மூன்றாம் பாகத்தின்
இருபத்தஞ்சு பதினஞ்சு.
இருபத்தி அஞ்சு பதினஞ்சு.
என்னங்க சார், பணம் கட்டலைன்னா வண்டி எடுக்க மாட்டேன்.
அதனால இருபத்தி அஞ்சு பதினஞ்சு.
பதினஞ்சு. கௌசிகா வல்லம் டீலர் வடிவேல் சார் பணம் கட்டியிருக்காங்க.
ரைட், ஓகே. அதெல்லாம் பணம் வாங்கிறது.
வாழ்த்துக்கள்.
ஓகே ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நான் எடுத்துக்கிறதெல்லாம் பணம்.
ஸோ மூன்றாம் பாகத்தின் ஐந்து வெற்றிகளை தேர்ந்தெடுத்துட்டோம். அதில் ஒரு ரெண்டு பேர் பணம் கட்டாம இருக்காங்க. ஸோ அவங்கள திரும்ப உள்ள போறோம். இருபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு. ஸோ அடுத்த டைம் அது கட்டுங்க. அது மாதிரி இருபத்தி ஆறு எண்பத்தி எட்டு. இந்த ரெண்டு நம்பருமே பணம் கட்டி மிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதை திரும்ப நம்ம உள்ள என்ட்ரா வரும். ஓகே, வாழ்த்துக்கள். Thank you sir.